ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இதை பண்ணுங்க, அதுக்கு உண்டான இதையும் சொல்றாரு. அவர் சொல்றது வந்து கரெக்டா இருக்கு, எனக்கு எனக்கு கரெக்டா இருக்கு ரொம்ப. இப்போ இன்னைக்கு நான் அந்த யூடியூப் இதுல பார்த்ததுனால எனக்கு இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன், அவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் சார்.
இன்று ரிஷப ராசிக்காரர்களுக்கு மனதில் நிம்மதி நிலவக்கூடிய நாள். உங்களுடைய உழைப்புக்கும் திடக்கோலுக்கும் நன்றி சொல்லும் வகையில் பலர் பாராட்டுவார்கள். நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டால் எளிதில் வெற்றி காணலாம். உங்கள் நம்பகத்தன்மை மற்றவர்களிடம் அதிகரிக்கும். தொழில் மற்றும் பணியில் முன்னேற்றம். இன்று உங்கள் வேலைப்பளு அதிகமாக இருக்கும். ஆனால் நீங்கள் சரியான திட்டமிடலால் இதை சமாளிக்க முடியும். தொழில் முனைப்பாளிகள் புதிய வாய்ப்புகளை ஆராயலாம். முதலீடுகளை நிதானமாக சிந்தித்துக் கொண்டு செயல்படுங்கள். உங்கள் புதிய எண்ணங்களை தைரியமாக முன்வைத்தால் மேலதிகாரிகள் அதை ஆதரிக்க வாய்ப்பு உள்ளது. குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகளில் சுமூகத்தன்மை காணப்படும். நீண்ட நாட்களாக பழகாத உறவினர்களுடன் தொடர்பு கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களின் நலனில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய நாள். அவர்களின் ஆதரவை பெறுவதால் மனநலமும் உற்சாகமும் அதிகரிக்கும். நிதி நிலை. நிதி நிலை சீராக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பணவரவு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. பயண செலவுகள் அதிகரிக்கக்கூடும். பழைய கடன்களை திருப்பிச் செலுத்துவது பற்றி யோசிக்கவும். மேலும் சிக்கனத்துடன் செலவழிக்க இன்று சரியான நாள். ஆரோக்கியம். உங்களின் உடல் ஆரோக்கியத்தில் சிறிய சிக்கல்கள் ஏற்படலாம். அதிகமாக களைப்பாக உணரலாம். சிறிது நேரம் ஓய்வு எடுத்தால் உங்கள் உடல் சோர்வு குறையும். உங்கள் மனநிலையை கட்டுக்குள் வைத்துக் கொள்வது அவசியம். யோகா அல்லது தியானம் செய்யும் போது உங்கள் மனம் அமைதியாக இருக்கும். பஞ்சாங்க விவரங்கள். திதி துவிதியை பிற்பகல் ஒன்பது மணி ஐம்பத்திரண்டு நிமிடம் வரை, பின்னர் திருதியை. நட்சத்திரம் பூரம் பிற்பகல் பதினொரு மணி ஒன்பது நிமிடம் வரை, பின்னர் உத்திரம். யோகம் அதிகண்டம் முற்பகல் ஏழு மணி இருபது நிமிடம் வரை, பின்னர் சுகர்மம். கரணம் சைத்துளை முற்பகல் ஒன்பது மணி மூன்று நிமிடம் வரை, பின்னர் கரசை பிற்பகல் ஒன்பது மணி ஐம்பத்திரண்டு நிமிடம் வரை, பின்னர் வனசை. இன்றைய ராகு காலம் காலை பத்து மணி ஐம்பத்தாறு நிமிடம் முதல் மதியம் பன்னிரண்டு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை உள்ளது. இவ்வேளையில் முக்கிய முடிவுகளை தவிர்க்கவும். மேற்கு திசையில் சூலம் இருப்பதால் பரிகாரமாக வெல்லம் எடுத்துச் செல்லுங்கள்.